பாருங்க, இதுகிட்ட போகிறாங்க எல்லாரும், மேல்மருவத்தூர் போகிறாங்க எல்லாரும். இந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. சரி, அதனால் கிளம்புறாங்க. அருமையான வண்டிங்க. 1 ரூபா 1.10க்கு யார் தருவாங்க? நல்லா கிட்ட எடுத்துக்க மாட்டேங்க. ரைட் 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 ரைட்டா போயிட்டு ஃபோன் பண்ணுமா.
சினிமாவில் போய் நடிக்கணும். கேளுண்ணா கேளுண்ணா, என்ன?
சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. முந்த நாள் வந்து போட்ட 5 நாள் 27 வண்டி விட்டேன். இன்றைக்கி 28வது வண்டி போயிருக்கு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வந்து கிட்டத்தட்ட 2 நாள் என்ன ஃபோனை ஃபாலோ பண்ணி நீ வந்து இந்த வண்டி எடுத்தாரு பாருங்க. 2-3 ஃபேஸாக காமிச்சேன். ஆனால் சில்வர் கலர் தான் வந்தார் அவர். ஆனால் அது இன்ஜின் கம்மியாக இருக்குதுண்ணா வேணான்னாரு. இந்த வண்டி முதல் ஸ்டார்ட் பண்ண சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும். நம்மளை நம்பி ஒரு மெக்கானிக்கோ டிங்கர் யார் கூப்பிட்டாலும் நம்பி வராங்க, எடுத்து போகிற பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்த வண்டியை வேறு யாருமே தவிர ரேட்டு. இன்றைக்கி மாறிட்டு உங்கள் ஊர் பக்கம் போனால் தஞ்சாவூர் போனால் 3 ரூபா 3.25 ரூபா விற்கிற வண்டி. அண்ணன் எத்தனை எழுத்துமே கேட்டார், மாறாடி விலை கேட்டார். ஏன்னா கம்மியாக எடுத்து கொடுத்தோம் பாருங்க. சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து வர்றேன், ஒரத்தநாடு. இது மாதிரி அண்ணன் வந்து ரொம்ப இதாக கம்மியாக பண்ணி கொடுத்தாரு வண்டி. ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் வரலாம் வண்டி எடுத்துக்க.
இதனால் நீங்கள் யார் வேணுனாலும் இங்கே வந்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு வண்டி நல்லா நல்ல மாதிரியாக எடுத்து கொடுப்பாரு.
நேற்று ஃபோன் பண்ணி நேற்று பண்ணிங்களா ஃபோன்?
ஆமாம், நேற்று ஃபோன் பண்ணேன். காலையிலே வர சொன்னார். காலைல வந்தவொடனே நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஏன்னா அந்த வண்டி வந்து முதல்ல வந்து காமிச்சு எப்படி அந்த வண்டி நீங்கள் சில்வர் வண்டி பார்க்க எப்படி?
அந்த வண்டியோட இந்த வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் வீடியோ லைவாக வரும். நன்றி. இந்த வண்டி வீடியோ போடல, இருந்தாலும் ஒரு ரவுண்டு காமிச்சிட்டு பாருங்க. காட்டு காட்டு இன்னும் வரோண்ணா. நிறைய வண்டி வீடியோ போட்டேன், இந்த வண்டி வீடியோ போடவே இல்லை. ஆனால் ஷாப் வீடியோவில் போட்டேன், தனியாக போடல. பாருங்கள், உள்ளே பாருங்கள், இன்டர்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள்.
நிறைய பேர் கேட்குறாங்க, நல்லா வீடியோ வண்டி போகிற வண்டினா வண்டி.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த வண்டி என்ன வண்டி தெரியல, போகிற வண்டின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எல்லாருமே. அதனால் போடுறேன் பாருங்கள் வீடியோவை. நிறைய வண்டி சார் இந்த மாதிரி மசாலா இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பாருங்கள். புதுசாக பில்டிங் கட்டிக்கிறாங்க. எதிர் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் கார் கன்சல்டிங்.
அதில் நான் எடுத்துக்கிறேன், அதில் எடுத்துக்கிறேன்ப்பா கேட்டு. இந்த ஒரு ரூபா மட்டும் இதில் மாற்று.